Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். மற்றவரை நம்புவது மிகவும் எளிதானது. நம்மை நாமே நம்புவதில்தான் உண்மையான சவால் உள்ளது. உன் பின்னால் இருப்பவர்களுக்கு தெரியாது நீ வகுத்த பாதை எத்தனை கடுமையானது என்று. ஒரு பறவை உயிருடன் இருக்கும்போது எறும்பை சாப்பிடுகிறது. பறவை இறந்தபோது எறும்பு தின்கிறது. நேரமும் சூழ்நிலையும் எந்த நேரமும் மாறலாம். அன்பு மிகுந்தவர் பேசும் மொழியும் மௌனம். அறிவு மிகுந்தவர் பேசும் வழியும் மௌனம். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது அதைவிட பெரிய திறமை. யாரையும் குறை சொல்ல நான் விரும்பவில்லை. என் நிலைமைக்கு என் விதியே காரணம். முடிந்தவரை விதியுடன் போராடுவேன், இல்லை என்றால் விடை பெறுவேன். தேவைகள் இருந்தால் திடீர் அக்கறை பாசம் வரும். தேவைகள் முடிந்த பின் நாம் யார் என்று கூட தெரியாமல் போய்விடும். அடுத்தவருக்கு பிடிக்க வேண்டும் என வாழாதே, உனக்கு பிடித்தது போல் வாழ்ந்துவிடு. ஏனென்றால் இது உன் வாழ்க்கை. ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம், நம் புன்னகை ஒன்றை தவிர. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்கிறேன், ஏமாற்றங்களை சந்தித்த பின்பு. காயப்படுத்தியவர்கள் போகலாம், ஏன் காயங்கள் கூட ஆறலாம். ஆனால் சில வலிகள் போவதில்லை. போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது கற்றுக்கொள்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றியும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.